அப்போ அந்த முட்டி இருக்கு இல்லையா, அந்த முட்டி சிரட்டெல்லாம் இதெல்லாம் உடஞ்சி போகும். ஸ்ட்ராங்காக அடித்தா உடஞ்சி போகும். இதுவும் வெயிட்டு, இதுவும் எலும்பு, அதுவும் எலும்பு. இது ஆக்ஷனில் இருக்கிறனால இது பாதிக்காது, ஆனால் அது பாதிக்கும். வணக்கம், தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் ஆசான். வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்த வீடியோ வருது, அதையும் பாருங்கள். எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொருக்கும் ஒரு முறைகள் இருக்கும். அந்த முறைகளை நம்ம எப்படி பண்ணுறதுங்கிறத அவங்க காலை கண்டுபிடிங்க. இந்த காலில் தான் எல்லா விஷயங்களும் இருக்குது. அப்போ அந்த காலை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் பாருங்கள், மெதுவாக பாருங்கள். நான் பொறுமையாக தான் போடுறேன் உங்களுக்கு. இந்த பாஸ்டாலாம் போடல, ஒரிஜினாலிட்டியாக என்ன உண்டு அதை அப்படி தான் போடுறோம். சரியா? அதை பாருங்கள், பார்த்து நீங்கள் வந்து பயன்பெறுங்க. சரியா? நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு அது அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணலாமா, இப்படி பிடிச்சிட்டா விட முடியுமா, இப்படி பிடிச்சிட்டா வந்து எப்படி விடுவாங்க அவங்க, இது முடியுமாங்கிறத பண்ணுவீங்க, கேட்பீங்க. கண்டிப்பாக முடியும். அது நாங்கள் நிறுவனம் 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 பண்ணி தான் நம்ம இதை பண்ணுறோம். சரியா? பண்ணி நம்ம பயிற்சிகள் வந்து நம்ம வந்து பல கிரவுண்டில் பார்த்து பல பயிற்சிகள் பலருக்கும் கொடுத்து அது மூலமாக தான் பண்ணுறோமே தவிர சும்மா வந்து டக்கு டக்குன்னு வந்து போடலை. சரியா? அதனால் அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? அதனால் பாருங்கள், பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. நான் போ போடுவாங்க பாருங்கள், பாருங்கள், பண்ணுவாங்க பாருங்கள். எல்லாமே இந்த பிடிமுறை தான் போட்டிருக்கேன். நான் என்ன தெரியும்னா எல்லாம் ஒரே பாயிண்ட்னு நினைக்கக்கூடாது. பிடிச்சாலும் என்ன பண்ணுறது, இப்படி பிடிச்சா என்ன பண்ணுறது தான். இனி தான் இதை வந்து உள்ளே பிடிச்சிட்டு இருக்கார். அடுத்த அடுத்த இதுக்கெல்லாம் வந்து என்ன மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அடுத்த ரெண்டு கையும் சேர்த்து பிடிச்சிருவாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது, இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. சரியா? இப்போ வந்து விடுங்க, பிடிங்க. இப்போ வந்து அவர் சும்மா பிடிச்சிருக்காரு, ரெண்டு கையும் வெளியே தான் இருக்குது. சரியா? இது குஸ்தி முறைகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து குஸ்தி முறையில் வரக்கூடியது. அதனால் வந்து அது அப்படி தான் வரும். அப்புறம் வந்து சேர்த்து பிடிப்பாங்க, அதுக்கும் அதுக்கு விஷயங்கள் வந்துட்டு தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள், பார்த்து பிடிமுறைகள் என்னங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? சரியா? அதனால் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரி. ம் ம் பிடிச்சிட்டாரு. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு மட்டும் பாருங்கள். கால் ம் இந்த காலை ஆ ரொம்ப சிம்பிளான விஷயம். அப்போ இந்த கால் இந்த காலை எடுத்து நான் அடிக்கணும், இவ்வளோதான் வேலை. ஆனால் தெரியணும். சரியா? அப்போ அந்த முட்டி இருக்கு இல்லையா, அந்த முட்டி சிரட்டெல்லாம் இதெல்லாம் உடஞ்சி போகும். ஸ்ட்ராங்காக அடித்தா உடஞ்சி போகும். இப்போ நம்ம வந்து மீடியமாக போட்டிருக்கோம். ஸ்ட்ராங்காக அடித்தாச்சுன்னா கண்டிப்பாக முட்டி உடஞ்சி போகும். அப்படிப்பட்ட அடி தான் டப்புன்னு. ஏன்னா இது இதுவும் வெயிட்டு, இதுவும் எலும்பு, அதுவும் எலும்பு. சரியா? அப்போ இந்த போட்டு அடிக்கிற அடியில் அங்கே இது போஸ்டிங் மாதிரி இருக்குது. இது ஆக்ஷனில் இருக்கிறனால இது பாதிக்காது, ஆனால் அது பாதிக்கும். அது நல்லா தெரிஞ்சிடுங்க. அதனால் நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? ம் ஒரு வாட்டியோட பண்ணுங்கள்.
இதை பாருங்கள், இந்த கால் இங்கே வச்சுருந்தாரு, இங்கே வச்சுருந்தார், வை இங்கே வச்சுருந்தாரு. இப்போ அவர் அடிக்க போகிறாரு. அடிக்கும்போது கால் நவுட்டு, இங்கே பாரு, கால் நவுட்டிட்டார், நவுட்டு, ஆ நவுட்டிட்டார். இந்த கேப்பை பாருங்கள், அடிங்க. இப்போ சிம்பிளான வேலை, ஆனால் பெரிய வேலை. பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும், ஆனால் அது பெரிய வேலையாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், லேசாப்பட்ட விஷயங்கள் கிடையாது, மிகப்பெரிய விஷயங்கள் இதெல்லாம். இது வர்மம் கலந்து வரக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரி, நன்றி, வணக்கம்.